தலை ஆடனா தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த உலகத்துக்குமே ஹாப்பி அப்படின்னு சொல்கிற அளவுக்கு தான் நேற்றைய போட்டி வந்து அமைஞ்சது அப்படி சொல்லலாம். தல தோனி அட்டகாசமான ஒரு ஃபினிஷ் பண்ணார் மேட்ச்சில் பார்த்தோம் அப்படின்னா. ஸோ நேற்று ஐபிஎல்லுடைய இருபத்தி ஒன்பதாவது லீக் போட்டியில் Mumbai Indians Chennai Super Kings இரண்டு அணிகள் வந்து மோதினாங்க. ஸோ ஐபிஎல்லோடைய எல் கிளாசிக்கோ அப்படின்னு அழைக்கப்படுற ரொம்பவே ஒரு முக்கியமான ஒரு போட்டி அப்படி சொல்லலாம். இந்த போட்டியில் பார்த்தோம் அப்படின்னா டாஸ் வின் பண்ண மும்பை அணியினுடைய கேப்டன் ஹர்திக் பாண்டியா பந்து வீச்சை தேர்வு செஞ்சார். வழக்கத்துக்கு மாறா சென்னை அணியினுடைய தொடக்க ஆட்டக்காரராக கேப்டன் ருத்ராஜ் களமிறங்காமல் அவருக்கு பதிலாக லோக்கல் பாய், அதாவது மும்பையுடைய மும்பையில் பிறந்து வளர்ந்தவர் அஜிங்கிய ரகானே வந்து ஓப்பன் பண்ணார் சென்னை சூப்பர் கிங்ஸை பொறுத்த வரைக்கும். பட் ஆனால் அவங்களுடைய அந்த சேஞ்ச் வந்து அவங்களுக்கு பெருசாக கை கொடுக்கல அப்படி சொல்லலாம். அஜிங்கிய ரகானே ஒரு அஞ்சு ரன்னில் இருக்கும் போதே கோட்ஸே வந்து பந்து வீச்சில் ஆட்டம் இழந்தார். ஸோ அடுத்தது ஒன் டவுனில் வந்த ருத்ராஜ் வந்து ரொம்பவே அட்டகாசமாக விளையாடினார் அப்படி சொல்லலாம். ஒரு கேப்டன் நாக் ஆடினார். ஒன் டவுனில் வந்து நாற்பது பந்துகளில் ஐந்து பவுண்டரி ஐந்து சிக்ஸர்ஸோட அறுபத்தி ஒன்பது ரன்கள் அடித்தார். இந்த ஐபிஎல் சீசனில் ருத்ராஜ் கெய்க்வாட்டுக்கு இது இரண்டாவது அரை சதம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ சென்னை கேப்டனாக தொடர்ந்து இரண்டாவது முறையாக அரை சதம் வந்து அடிச்சிருக்காரு ருதுராஜ் கெய்க்வாட். அது மட்டும் இல்லாமல் நேற்று நல்ல ஸ்ட்ரைக் ரேட்லேயும் ஆடினார் ருத்ராஜ் பொறுத்த வரைக்கும். அதன் மூலமாக ஒரு ரெக்கார்ட் பண்ணியிருக்காரு. என்ன அப்படின்னா ஐபிஎல் ஹிஸ்ட்ரியிலேயே ரொம்ப குறைவான இன்னிங்ஸில் இரண்டாயிரம் ரன்களை கடந்த இந்திய வீரர் அப்படிங்கிற ஒரு ரெக்கார்டை படைச்சிருக்காரு ருதுராஜ் கெய்க்வாட். அவர் வந்து ஐம்பத்தி ஏழு இன்னிங்ஸ்களில் இந்த சாதனையை படைச்சிருக்காரு. அவருக்கு முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா கே எல் ராகுல் அறுபது இன்னிங்ஸில் வந்து ரெண்டாயிரம் ரன்கள் கடந்தது தான் இதுக்கு முன்னாடி சாதனையாக இருந்தது. அதை இப்போ வந்து அவர் முறியடிச்சிருக்காரு. அதுவே இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா சென்னையினுடைய மிடில் ஓவர்ஸில் பார்த்தோம் அப்படின்னா ரன்ஸ் கொண்டு வரது அப்படின்னா அது கண்டிப்பாக சிவம் தூபே, ஆறு சாமி அப்படி சொல்கிறாங்க. இவரை அந்த அளவுக்கு சிக்ஸ் ஹிட்டிங்கில் ரொம்பவே எக்ஸ்ட்ராடனரியாக இருக்கார். பட் நேற்று அவர் பேட்லேருந்து பெருசாக சிக்ஸ் வரனாலும் கூட நல்ல ரன்ஸ் வந்தது அப்படி சொல்லலாம். முப்பத்தி எட்டே பந்துகளில் அறுபத்தி ஆறு ரன்கள் அடித்தார். கடைசி வரைக்கும் ஆட்டம் இழக்காமல் இருந்தார். இதில் பத்து பவுண்ட்ரி ரெண்டு சிக்ஸர் இருந்தது. வழக்கமாக பார்த்தோம் அப்படின்னா ஐபிஎல் ஹிஸ்ட்ரியிலேயே பவுண்டரியை விட அதிக சிக்ஸர்ஸ் அடித்த ஒரு வீரர் அப்படின்னா அது கண்டிப்பாக சிவம் தூபே தான். ஆனால் நேற்று வந்து பார்த்தோம் அப்படின்னா அவர் வந்து ஸ்பின்னர்ஸாக போட்டு பொழந்து கட்டுவார். அதனால அவருக்கு வந்து ஸ்பின்னர் வந்து பந்து வீசுறதுக்கான வாய்ப்பு வந்து மும்பை இந்தியன்ஸ் வந்து கொடுக்கல. ஃபாஸ்ட் பவுலர்ஸ் வச்சு தான் அட்டாக் பண்ணாங்க. ஸோ ஆனாலும் கூட அவர் வந்து அதில் தடுமாறாமல் நிறைய ஒரு பத்து பவுண்டரிகள் பக்கம் அடித்து ஒரு ஸ்டெடியான ஒரு கேம் வந்து விளையாடினார் அப்படி சொல்லலாம். அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா டேரில் மிச்சல். டேரில் மிச்சல் வந்து சென்னை சூப்பர் கிங்ஸ் ரொம்பவே பெரும் தொகை கூட எடுத்து எடுத்திருக்காங்க. மிடில் ஆர்டரில் அவர் மேலே நிறையவே நம்பிக்கை வச்சிருக்காங்க. பட் ஆனால் அவர் வந்து அவரோட எக்ஸ்பெக்டேஷன் அளவுக்கு அவரோட பர்ஃபார்ம் பண்ண முடியல அப்படி சொல்லலாம். நேற்று ஒரு சின்ன ஒரு டிப்பு அப்படி சொல்லலாம். ஆனால் எல்லாருமே எதிர்பார்த்திருந்த காத்திருந்த ஒரு சம்பவம் அது நடந்தது. என்ன அப்படின்னா தல தோனிக்கு நேற்றைய போட்டி பார்த்தோம் அப்படின்னா இரநூத்தி ஐம்பதாவது போட்டி, அதாவது சென்னை அணிக்காக சென்னை அணிக்காக இரநூத்தி ஐம்பதாவது போட்டியில் களமிறங்குற முதல் வீரர் அப்படிங்கிற ஒரு பெருமையோட விளையாடினார். ஐபிஎல் ஹிஸ்ட்ரியிலே பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாவது வீரர் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு இரநூத்தி ஐம்பதாவது போட்டியில் வந்து விளையாடுறாரு. இதுக்கு முன்னாடி ஆர்சிபிக்காக விராட் கோலி வந்து இரநூத்தி ஐம்பத்தாறு போட்டிகளை விளையாடி இருக்காரு. அதுதான் ஒரு அணிக்காக ஒரு வீரர் வந்து அதிகபட்சமான போட்டிகளை பங்கேற்றது. ஸோ இரண்டாவது இடத்துல தோனி இருக்காரு. ஸோ இந்த மைல்கல் போட்டியில் தோனி பேட்டிங் வருவாரா வரமாட்டாரா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்புக்கு மத்தியில் கடைசி ஓவரில் வந்து களமிறங்கினாரு. கடைசி நாலு பால் தான், ஆனாலும் அந்த நாலு பாலே நாலு வருஷம் வந்து ரசிகர்கள் வந்து பேசுகிற அளவுக்கு அந்த அளவுக்கு அட்டகாசமான ஒரு ஃபினிஷ் பண்ணி கொடுத்தாரு இன்னிங்ஸை. அதுவும் தொடர்ந்து மூணு பந்துகளில் ஹர்திக் பாண்டியாவோட பந்தில் பார்த்தோம் அப்படின்னா மூன்று பந்துகளையும் மூன்று சிக்ஸர்கள் வந்து விளாசினார். கடைசியில் நாலே பந்துகளில் பார்த்தோம் அப்படின்னா இருபது ரன்களை எடுத்து கொடுத்தாரு. ஸோ இது இந்த கேமில் ரொம்பவே ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்லலாம். இதில் பார்த்தோம் அப்படின்னா தோனி ஹாட்ரிக் சிக்ஸர் அடித்தார் இல்லையா? ஸோ இதில் ஒரு அட்டகாசமான ஒரு ரெக்கார்ட் பண்ணியிருக்காரு. என்ன அப்படின்னா ஐபிஎல் ஹிஸ்ட்ரியிலேயே தான் சந்தித்த முதல் மூணு பந்துகளையுமே சிக்ஸர் அடித்த முதல் இந்தியன் கிரிக்கெட் வீரர் அப்படிங்கிற ஒரு ரெக்கார்டை படைச்சிருக்காரு MS Dhoni. இதுக்கு முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா ஃபாரின் பிளேயர்ஸ் ரெண்டு பேரும் இந்த ரெக்கார்டை வச்சிருக்காங்க. யாரு அப்படின்னாக்கா நமக்கு தெரியும், டி டுவெண்ட்டி கிரிக்கெட்னே கண்டிப்பாக வெஸ்ட் இண்டீஸ் பிளேயர்ஸ் தான். So Sunil Narine and Nicholas Pooran இவங்க ரெண்டு பேரும் இந்த மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மற்றும் இருபத்தி மூணு சீசன்ஸில் தாங்க சந்தித்த முதல் மூணு பந்துகளுமே சிக்ஸர் அடிச்சிருக்காங்க. ஸோ ஒரு இந்தியனா அந்த ரெக்கார்டை படைச்சிருக்காரு MS Dhoni. ஸோ இவரோட இந்த அட்டகாசமான நாக்குனால பார்த்தோம் அப்படின்னா சென்னை அணி இரநூறுக்கு மேலே ஒரு நல்ல ஸ்கோரை வந்து கொண்டு வந்தாங்க அப்படி சொல்லலாம். ஸோ ஓப்பனிங்கில் பார்த்தோன்னா அஜிங்கிய ரகானே அந்த ரச்சின் ரவீந்திரா ரச்சின் ரவீந்திரா கடந்த சில போட்டிகளில் பெருசாக அவர் பேட்டில் வந்து ஸ்கோர் வரல. பட் ஸ்ரேயஸ் கோபாலோட ஓவரில் ஒரு அட்டகாசமான ஒரு சிக்ஸர் அடிச்சார். ஆனால் அடுத்த பந்திலேயே ஆட்டம் இழந்தார். அது எக்ஸ்ட்ரானரியாக கண்டிப்பாக நம்ம கிரெடிட் வந்து நம்ம இஷான் கிஷன் கொடுத்தாகணும். ஒரு சூப்பரான ஒரு டிஆர்எஸ் எடுக்க வச்சார். அதனால் அந்த விக்கெட்டு கிடச்சிது. ஸோ ருதுராஜ் கெய்க்வாட் அண்ட் சிவம் துபே ரெண்டு பேரும் அட்டகாசமாக விளையாடினாங்க. இடையில டேரில் மிச்சல் ஒரு பதினாலு பந்துகளில் பதினேழு ரன் வந்து எடுத்தார். கடைசியில் பார்த்தோம்னா தோனி ரொம்பவே அமோகமாக முடிச்சு கொடுத்தாருன்னு சொல்லலாம். ஸோ இருபது ஓவரில் பார்த்தோம் அப்படின்னா மூணு விக்கெட் இழப்புக்கு இரநூத்தி ஆறு ரன்கள் சேர்த்தாங்க சென்னை சூப்பர் கிங்ஸ். அதே பந்து வீச்சை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா மும்பையை பொறுத்த அளவுக்கு அந்த அணியினுடைய கேப்டன் ஹர்திக் பாண்டியா முக்கியமான சமயத்தில் ரெண்டு விக்கெட்டுகள் எடுத்து கொடுத்தாரு. ஆனாலும் கடைசி ஒரே ஓவரில் இருபத்தி ஆறு ரன்களை விட்டு கொடுத்தாரு. அதுக்கான காரணம் தல தோனியோட பேட்ல இருந்து வந்து அந்த ரன்ஸ் தான். ஸோ அடுத்தபடி பார்த்தோம் அப்படின்னா கோட்ஸ் ஏற்கனவே சொன்ன மாதிரி அஜிங்கிய ரகானேவோட விக்கெட்டை ரொம்ப ஏர்லியராகவே எடுத்து கொடுத்தாரு. அந்த விக்கெட்டை எடுத்தப்போ பார்த்தோம் அப்படின்னா கிரவுண்டில் இருந்தது சவுண்ட் வந்து ரொம்பவே ரசிகர்கள் எல்லாருமே ஆர்ப்பரிச்சான்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட இரநூத்தி முப்பத்தி நூற்றி முப்பத்தோரு டெசிபிள் அளவுக்கு வந்து சத்தம் வந்து வந்தது. ஸோ ஐபிஎல் ஹிஸ்ட்ரியிலேயே ஹையஸ்ட் சேர் வந்து அதுதான் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஸ்ரேயஸ் கோபால் ஸ்ரேயஸ் கோபால் இந்த சீசனில் வந்து கடைசி போட்டியில் சான்ஸ் கொடுத்தாங்க, நல்லா பண்ணார். இந்த போட்டியில் வந்து கொடுத்தாங்க, ஒரு ஓவரில் ஒன்பது ரன் கொடுத்தாலும் ஒரு விக்கெட் எடுத்து கொடுத்தாரு. ஆனால் சி சிவம் டூபே இருந்ததுனால அதுக்கப்புறம் அவருக்கு வந்து ஓவரே கொடுக்கல அப்படி சொல்லலாம். ஸோ இந்த இரநூத்தி ஏழு அப்படிங்கிற டார்கெட் வந்து ஓரளவுக்கு மும்பையோட இந்த லாங் பேட்டிங் லைனை பார்க்கும்போது கண்டிப்பாக அதை அடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு வந்து அதுக்கு ஏற்ற மாதிரியே தொடக்கத்திலிருந்தே அதிரடி சரவடியாக இருந்தது Rohit Sharma அண்ட் இஷான் கிஷன் கூட்டணியோடது. ஸோ மும்பைக்கு பார்த்தோம் அப்படின்னா Rohit Sharma நேற்று கண்டிப்பாக ஒரு ஒன் மேன் ஆர்மி அப்படி தான் சொல்லணும். தனியாளாக நின்று முதல் பந்தில் இருந்து கடைசி இருபதாவது ஓவர் வரைக்கும் முழுக்க ஆடினார். ஸோ அட்டகாசமான ஒரு செஞ்சுரி அடித்தார். ஸோ ஐபிஎல் ஹிஸ்ட்ரியில் இது அவருக்கு இரண்டாவது செஞ்சுரி. நேற்றைய போட்டியில் பதினோரு பவுண்டரி ஐந்து சிக்ஸர்ஸோட அறுபத்தி மூணு பந்துகளில் நூற்றி ஐந்து ரன்கள் எடுத்து கடைசி வரைக்கும் ஆட்டம் இழக்காமல் இருந்தார். ஸோ Rohit Sharma இதுக்கு முன்னாடி கொல்கத்தா நைட் ரைடர்ஸ்க்கு எதிராக ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் ஒரு செஞ்சுரி அடிச்சிருக்காரு ஐபிஎல்ல. இப்போ கிட்டத்தட்ட ப பதினோரு ஆண்டுகளுக்கு பிறகு இப்போ வந்து மறுபடியும் ரெண்டாவது செஞ்சுரி வந்து வந்திருக்கு. பட் ஆனால் இது வந்து ஒரு லாசிங் காசில் வந்திருக்கு அப்படி சொல்லலாம். ஸோ அவருக்கு பக்கபலமாக பார்த்தோம் அப்படின்னா இஷான் கிஷன். இஷான் கிஷன் லாஸ்ட் போட்டியில் அதிரடியாக விளையாடினார் மும்பைக்கு எதிராக. ஸோ இந்த மும்பையில் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆர்சிபிக்கு எதிராக அட்டகாசமாக விளையாடினார். ஸோ அதே ஃபார்ம் வந்து கண்டினியூ பண்ணார். பதினஞ்சு பந்துகளில் மூணு பவுண்டரி ஒரு சிக்ஸர்ஸோட இருபத்தி மூணு ரன்கள் எடுத்திருந்தார். ஸோ இந்த ரெண்டு பேரும் ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப்பை கிட்டத்தட்ட செவன்ட்டி வந்துட்டாங்க ஏழு ஓவர்ஸில். ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு பிரேக் த்ரூ கொடுத்தது அப்படின்னா சென்னை அணிக்கு கண்டிப்பாக மதிஷா பத்திரானா தான். ஸோ மதிஷா பத்திரானா இன்ஜுரினால ஒரு சில போட்டிகள் வந்து ஆடாமல் இருக்கும்போது இன்னைக்கு போட்டியில் அவர் கண்டிப்பாக ஆடணுங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. அதுக்கேற்ற மாதிரி இம்பாக்ட் பிளேயர் வந்தார். அந்த ஒரு பிக் இம்பாக்ட் வந்து கிரியேட் பண்ணார்னு சொல்லலாம். ஸோ அவர் வீசின முதல் பந்துலேயே இஷான் கிஷனோட விக்கெட் எடுத்து கொடுத்தாரு. அடுத்து ஒரு பந்து விட்டு அடுத்துக்கு அடுத்த மூன்றாவது பந்தில் சூரியகுமார் யாதவ் டேஞ்சர் மேன் சொல்லலாம். கண்டிப்பாக அவர் நின்னார்னா ஈஸியாக மேட்சை வின் பண்ணி கொடுத்துருப்பாரு. பட் அவருடைய விக்கெட் அதுவும் டக் அவுட் ஆகினார் அவரை. அதுவும் அந்த கேட்ச் கண்டிப்பாக நம்ம பார்த்தோம் அப்படின்னா சூரியகுமாரோட கேட்ச்க்கு வந்து நம்ம முஸ்தபிசுர் ரஹ்மானுக்கு நம்ம கிரெடிட்ஸ் கொடுத்தே ஆகணும். அதுவும் அந்த தேர்ட் மேன் திசையில் ரொம்ப குயிக்காக வந்த பந்தை அந்த அளவுக்கு அட்டகாசமாக வந்து பிடிச்சு கொடுத்தாரு. ஸோ பத்திரானா அது மட்டும் இல்லாமல் இன்னும் ரெண்டு விக்கெட்டுகளையும் கடைசியில் வந்து எடுத்து கொடுத்தாரு. ஸோ மொத்தம் நாலு விக்கெட் எடுத்தார். ஐபிஎல்ல அவருடைய பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் இதுதான் அப்படி சொல்லலாம். ஸோ நான்கு விக்கெட்டுகள் வந்து வீழ்த்தி கொடுத்தாரு, இருபத்தி எட்டு ரன் கொடுத்து. ஸோ இதன் மூலமாக சென்னை அணிக்காக ரொம்ப யங் ஏஜில் நாலு விக்கெட் எடுத்த வீரர் அப்படிங்கிற ஒரு ரெக்கார்டை படைச்சிருக்காரு. ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா அவருடைய சக நாட்டு வீரரான மகேஷ் தீக்ஷானா தான் அந்த ரெக்கார்டு ஹோல்ட் பண்ணியிருந்தாரு. அதை இப்போ வந்து மதிஷா பத்திரானா வந்து பீட் பண்ணியிருக்காரு. ஸோ அதுக்கடுத்து மும்பை பார்த்தோன்னா விக்கெட் அந்த இரண்டு விக்கெட் வந்து அதாவது இஷான் கிஷன் சூரியகுமார் விக்கெட் இழந்தாலும் கூட அவங்களுடைய ரன் ரேட்டில் எந்த ஒரு தொய்வுமே இல்லைன்னு சொன்னால் ரன் ரேட் வந்து கண்டினியூவாக டென்னுக்கு மேலேயே போயிட்டு இருந்தது. அதுக்கேற்ற மாதிரி தான் திலக் வர்மாவும் ஆடினார் நேற்றைய போட்டியில். ஸோ திலக் வர்மா பார்த்தோன்னா இருபது பந்துகளில் முப்பத்தி ஓரு ரன்களை வந்து எடுத்து கொடுத்தாரு. கிட்டத்தட்ட இவங்க பார்த்தோம்னா அந்த Rohit Sharma திலக் வர்மா இந்த ஜோடி வந்து பன்னெண்டு ஓவர்கள்லாம் நூற்றி பதினெட்டு ரன்களை வந்து ரீச் பண்ணிட்டாங்க. அதுவே பன்னெண்டு ஓவரில் சென்னை அணியோட ஸ்கோர் பார்த்தோம்னா நூற்றி ரெண்டுக்கு ரெண்டு அப்படின்னு இருந்தது. ஸோ ஒரு பதினாறு ரன் டிஃப்ரென்ஸில் இருந்தாங்க மும்பை இந்தியன்ஸ். ஸோ இதே ரேஞ்சில் போனாக்க மும்பை வெற்றி பெறத்துக்கு ஈஸியான ஒரு வாய்ப்பு இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அதை நடக்க விடாமல் பண்ணது சென்னை சூப்பர் கிங்ஸோட பவுலிங். ஸோ பார்த்தோன்னா Rohit Sharma நூற்றி ஐந்து ரன், அடுத்தது இஷான் கிஷன் இருபத்தி மூணு, சூரியகுமார் ஜீரோ ரன், அடுத்து திலக் வர்மா ஒரு முப்பத்தொரு ரன், ஹர்திக் பாண்டியா கேப்டன் வந்து பெரிய நாக் ஆடணும்னு எதிர்பார்த்தோம். பட் ஆனால் அவர்கிட்ட ஒரு ஃபெயிலியர், ரெண்டு ரன்ல ஆட்டம் இழந்தார் துஷார் தேஷ்பாண்டே பந்து வீச்சில். அடுத்து கடைசி கட்டத்தில் டிம் டேவிட் வந்து ஒரு ஐந்து பந்துகளில் பதிமூணு ரன் கொஞ்சம் பயத்தை காட்டினார் சொல்லலாம். அது தொடர்ந்து ரெண்டு சிக்ஸ் அடிச்சார். ஆனால் அடுத்த பந்துலேயே அவரோட விக்கெட்டை வீழ்த்தி கொடுத்தாரு முஸ்தாபிசுர் ரஹ்மான். கடைசியில் ரொமரோ ஷெப்பர்ட் அந்த போல்டுலாம் கண்ணுக்குள்ளே இருக்குன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஸ்டெம்பு தெரிவிக்கிற அளவுக்கு ஒரு அட்டகாசமான யார்கர் போட்டார். ஸோ இதனால் இருபது ஓவரில் நூற்றி எண்பத்தி ஆறு ரன்கள் மட்டுமே எடுக்க முடிஞ்சது மும்பையான. ஸோ இந்த வெற்றிக்கு முக்கியமான காரணம்னா கண்டிப்பாக கிரெடிட்ஸ் வந்து நம்ம சென்னை சூப்பர் கிங்ஸோட பவுலர்ஸ் கொடுத்தாகணும். ஏன்னா பன்னிரெண்டு ஓவர்களில் சென்னை நூற்றி ரெண்டு ரன்கள் இருந்தாங்க, அதே மும்பை நூற்றி பதினெட்டு ரன்கள் இருந்தாங்க. ஆனால் அந்த இடத்துல பார்த்தோன்னா பதிமூணாவது ஓவரில் ஜடேஜா வெறும் ஆறு ரன் கொடுத்தாரு. அடுத்த ஓவர் பத்திரானா அவரும் ஆறு ரன் கொடுத்தாரு. இது எல்லாத்தையும் விடலாங்க, கண்டிப்பாக ரெண்டு பேரை பற்றி பேசி ஆகணும், ஷர்துல் தாக்கூர் அண்ட் துஷார் தேஷ்பாண்டே. ஸோ துஷார் தேஷ்பாண்டே பார்த்தோம் அப்படின்னா பதினாறாவது ஓவரில் வெறும் மூணு ரன் தான் கொடுத்தாரு. ரொம்பவே அட்டகாசமாக வீசினாருன்னு சொல்லலாம். இந்த மாதிரி ஒரு ப்ரெஷர் கேமில், அதுவும் மும்பையில் பார்த்தோம் அப்படின்னா ஹர்திக் பாண்டியா அண்ட் Rohit Sharma ரெண்டு பிக் ஹிட்டர்ஸ் இருக்காங்க. அவங்கள வச்சு மூணு ரன் ஓவர் போட்டார். அட்டகாசமான ஒரு ஓவர்னு சொல்லலாம். அதே மாதிரி தான் ஷர்துல் தாக்கூரும். ஷர்துல் தாக்கூர் மொதல் மூணு ஓவர்ஸில் கொஞ்சம் ரன்ஸ் போனாலும் கூட அந்த பதினஞ்சா பதினாலாவது ஓவர் இருக்குது பாருங்க, அட்டகாசமாக போட்டார். வெறும் ரெண்டு ரன் தான் கொடுத்தாரு ஹர்திக் பாண்டியாவையும் Rohit Sharma வச்சுட்டு. ஸோ அட்டகாசமாக ஒரு பந்து வச்சு ஸோ இந்த இடத்துல தான் கேம் வந்து டர்ன் ஓவர் ஆச்சு அப்படி சொல்லலாம். இவங்க ரெண்டு பேர் ரெண்டு ஓவரில் வெறும் அஞ்சு ரன் கொடுத்ததுனால ஆஸ்கிங் ரேட் வந்து ரொம்பவே ஹையாக போனதால அவங்களால ரீச் பண்ண முடியல. ஸோ சென்னை அணி ஒரு அட்டகாசமான வெற்றியோட புள்ளிப்பட்டியலில் மூணாவது இடத்த தக்க வச்சிருக்காங்க. ஸோ ஆறு போட்டிகளில் நாலு வெற்றி ரெண்டு தோல்வியோட மூன்றாவது இடத்துல எட்டு புள்ளிகளோட இருக்காங்க சென்னை சூப்பர் கிங்ஸ். ஸோ முதல் இடத்துல ராஜஸ்தான் பத்து புள்ளிகளோட இருக்காங்க. ரெண்டாவது இடத்துல கொல்கத்தா. ஸோ அதுக்கு முன்னாடி சென்னை மேட்ச்க்கு முன்னாடி நடந்த போட்டியில் லக்னோவை வீழ்த்ததன் காரணமாக கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் எட்டு புள்ளிகளோட ரெண்டாவது இடத்துல இருக்காங்க. ஸோ மும்பை அணி இந்த போட்டியில் தோல்வி சந்திச்சதன் காரணமாக ஏழாவது இடத்துல வந்து புள்ளிப்பட்டியலில் எட்டாவது இடத்துக்கு வந்து தள்ளப்பட்டிருக்காங்க. ஸோ இன்னைக்கு ரொம்பவே முக்கியமான ஒரு போட்டி ஆர்சிபி வெர்சஸ் எஸ்ஆர்ஹெச் வந்து நடக்க போகுது. பெங்களூரில் இருக்கக்கூடிய எம் சின்னசாமி மைதானத்தில் இந்த போட்டி நடக்க போகுது. ஸோ இந்த இரண்டு அணிகளில் பார்த்தோம்னா ஏற்கனவே ஆர்சிபிக்கு அடுத்த போட்டி வந்து லாஸ்ட் மேட்ச் வந்து மும்பையிட தோல்வி பெற்றிருக்காங்க. எஸ்ஆர்ஹெச் வந்து பஞ்சாப் கிங்ஸ்ட வெற்றி பெற்றுட்டு வராங்க. இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஹெட் டு ஹெட் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இது வரைக்கும் இரண்டு அணிகளும் நேருக்கு நேராக இருபத்தி மூன்று முறை மோதியிருக்காங்க. அதில் பத்து முறை பார்த்தோம் அப்படின்னா ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரும் பன்னிரெண்டு முறை சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்தும் வெற்றி பெற்றிருக்காங்க. ஒரு போட்டி முடிவில்லாமல் இருக்குது. ஸோ இன்னைக்கு போட்டியில் யார் வெற்றி பெற போகிறாங்க என்ன அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். பட் அதுக்கு முன்னாடி நம்ம Jaya Plus தொலைக்காட்சியில் கெவின்ஸ் மில்க் ஷேக் வழங்கும் நம்ம குயிஸ் காம்படிஷன் வந்து நம்ம வந்து ரெகுலராக கண்டக்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஒரு நாளைக்கு வந்து ஐந்து கேள்விகள் கேட்குறோம். ஸோ மக்கள் நிறைய பேர் பார்த்து சரியான பதில்கள் வந்து தொடர்ந்து அனுப்பிட்டே இருக்கீங்க. ஸோ அதுக்கு முதல் எல்லாருக்கும் மிகப்பெரிய ஒரு நன்றி. ஸோ இப்போ பார்த்தோம் அப்படின்னா ப்ரைஸ் வெற்றியாளர்களை வந்து அறிவிக்க வேண்டிய ஒரு நேரம். நம்ம ஏப்ரல் ரெண்டாம் தேதி சரியான அந்த ஐந்து கேள்விகளுக்கு சரியான பதிலை சொல்லி குலுக்கல் முறையில் தேர்வானவர்களோட பெற்றையில் வந்து நம்ம பார்க்கலாம். பட் அதுக்கு முன்னாடி ஏற்கனவே கடந்த போட்டிகளில் இந்த மாதிரி வெற்றி பெற்ற ஒரு குட்டி பாப்பா நமக்காக ஒரு சூப்பரான ஒரு வீடியோ வந்து அனுப்பியிருக்காங்க. ஸோ அந்த வீடியோவை இப்போ நம்ம பார்த்துடலாம்.
என்ன இருக்கு வாங்க பார்க்கலாம். ஜூஸ், அவ்வளோதான். இந்த கிஃப்ட் தந்ததுக்கு ஜெயபிளஸ்க்கு நன்றி.
குழலினிது யாழினிது என்பர் தம்மக்கள் மழலை சொல் கேளாதவர் அப்படி சொல்லுவாங்க. அந்த மழலையோட சிரிப்பை பார்க்கும்போது நமக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஸோ இதே மாதிரி வெற்றி பரிசு உங்கள் எல்லாருக்குமே காத்துட்ருக்கு. ஸோ ஏப்ரல் ரெண்டாம் தேதி வெற்றியாளர்கள் யார், குலுக்கல் முறையில் தேர்வானவங்களை இப்போ நம்ம பார்த்துடலாம். ஏப்ரல் இரண்டாம் தேதி சரியான பதிலை சொல்லி வெற்றியை பெற்றவர்கள் விவரம் இதோ. சென்னையிலிருந்து மணிமேகலை அண்ட் கிரண் ஆதித்யா, கன்னியாகுமரியிலிருந்து ஆரத், திண்டுக்கல்லிலிருந்து ஜோதிலிங்கம், கரூர் அருண். அடுத்ததாக ஏப்ரல் மூன்றாம் தேதி சரியான பதிலை சொல்லி குலுக்கல் முறையில் தேர்வான ஐ அந்த ஐந்து வெற்றியாளர்கள் சென்னையிலிருந்து லலிதா, பத்மாவதி ராஜ்கோட் குஜராத்திலிருந்து நம்ம தொலைக்காட்சியை பார்த்து சரியான பதில் சொல்லி வெற்றி அடைஞ்சிருக்காங்க, உங்களுக்கு வாழ்த்துக்கள். அடுத்து சென்னையிலிருந்து வடிவேலு, திருப்பத்தூரிலிருந்து வெற்றிவேல், அரவிந்த் ஃப்ரம் ராமநாதபுரம். அடுத்தது ஏப்ரல் நான்காம் தேதிக்கான வெற்றியாளர்கள் அமிர்தவர்ஷினி ஃப்ரம் புதுச்சேரி, சிவகங்கையிலிருந்து சோமசுந்தரம், திருவள்ளூர் கோகுல்ராஜ், கோயம்புத்தூர் கோவிந்தராம், ஆனந்த் சென்னையிலிருந்து. அடுத்தது ஏப்ரல் ஐந்தாம் தேதிக்கான வெற்றியாளர்கள் Vijayalakshmi Dharmapuri, Rajesh Kannan Tirunelveli, Jeffrey Judy Theni, Tamilarasi Nagapattinam, Akshaya Trichy. So இந்த வெற்றி பெற்ற வெற்றியாளர்கள் அனைவருக்கும் Jaya Plus தொலைக்காட்சி சார்பாக வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவிச்சுக்கிறோம். ஸோ உங்களுக்கான அந்த அன்பு பரிசு உங்களை தேடி வரும். இதே மாதிரி நாங்களும் சரியான பதில் அளிச்சிட்ருக்கோம், எங்களுக்கு பரிசு கிடைக்குமா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு சந்தேகம் வேணாம். நம்ம தொடர்ச்சியாக கேள்விகள் வந்து கேட்டுட்ருக்கோம். ஒரு நாளைக்கு ஐந்து லக்கி வின்னர்ஸ்க்கு வந்து ப்ரைஸ் கொடுக்குறோம். ஸோ சரியான பதிலை சொல்லுங்கள். கெவின்ஸ் மில்க் ஷேக் வழங்கும் அற்புத பரிசுகளை நீங்களும் வெல்லுங்க.